கடந்த மூன்றாண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தமிழ்நாட்டில் ஏழை எளிய மக்கள், அடித்தட்ட மக்களுக்கு ஏராளமான திட்டங்களை வழங்கியது. மக்கள் இந்த மிகப்பெரிய ஆதரவு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றைய தினம் அளித்திருக்கிறார்கள். அதில் ஒரு ரெண்டு திட்டங்களை இந்த அவைக்கு நான் எடுத்து கூறிட விரும்புகிறேன். ஏழை எளிய மாணவர்கள், கிராமப்புறத்திலே இருக்கிற மாணவர்கள் பசியோடு பள்ளிக்கு செல்லக்கூடாது என்கின்ற அந்த எண்ணத்தில் இந்தியாவே திருப்பி பார்க்கின்ற வகையில், மற்ற மாநிலங்களும் பின்பற்றக்கூடிய வகையில் அரசு பள்ளிகளிலே ஐந்தாம் வரை வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை அறிவித்து எங்களுடைய முதலமைச்சர் இன்றைய தினம் வெற்றிகரமாக அதை நடத்தி வருகிறார். அது மட்டுமில்லாமல் இன்னொரு திட்டம் நான் முதல்வன் திட்டம். இந்த திட்டம் இந்தியாவின் எதிர்காலம் என்று நாம் சொல்லக்கூடிய இளைஞர்களின் திறனை மேம்படுத்துவதற்காக மாநில அரசாங்கம் அளிக்கின்ற நிதி உதவி திட்டமாகும். குறிப்பாக நான் ஒன்றை இந்த அவைக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு நான் முதல்வர் திட்டம் மூலமாக நிதி உதவி வழங்கப்படுகிறது. சமீபத்தில் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுடைய சிவில் சர்வீஸ் எக்ஸாமினுடைய முடிவுகள் வெளிவந்தது. அதில் தமிழ்நாட்டை சார்ந்த நாற்பத்தி இரண்டு பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அந்த நாற்பத்தி இரண்டு பேரில் முதன்மை தேர்வுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்கள் நாற்பத்தைந்து பேர். அந்த நாற்பத்தைந்து பேரில் முப்பத்தி ஏழு பேர் நான் முதல்வன் திட்டம் மூலமாக நிதி உதவி பெற்று படித்தவர்கள். அதில் மாநிலத்தில் இரண்டாம் இடம் வந்த வினோதினி என்ற மாணவி இந்து பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில், எனக்கு பொருளாதார சுமை இல்லாமல் இந்த நான் முதல்வன் திட்டம் என்னை இந்த தேர்வுக்கு தயார்படுத்த உதவியது என்று பேட்டியளித்திருக்கிறார். மாண்புமிகு தலைவர் அவர்களே, இந்த அவைக்கு நன்றாக தெரியும், நீட் தேர்வை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் அதை தொடக்க காலத்திலிருந்தே ஆதரிக்காமல் எதிர்த்து வருகிறது என்பது உங்களுக்கு அனைவருக்கும் நன்றாக தெரியும். நீட் தேர்வில் பாதிப்பால் தமிழ்நாட்டில் அனிதா தொடங்கி ஜெகதீஷ்குமார் வரை இதுவரை நாங்கள் இருபத்தி இரண்டு மாணவ மாணவிகள் தங்கள் இன்னுயிரை இந்த நீட் தேர்வால் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நீட் தேர்வு விலக்கு என்பதுதான் எங்கள் இலக்கு என்று கூறி எங்களுடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தை தொடங்கினார். தமிழ்நாட்டில் நீட் தேர்வுக்கு எதிரான கையெழுத்து இயக்கத்தை தொடங்கினார். இந்த அவைக்கு இதை நன்றாக கவனிக்க வேண்டும். சென்ற ஆண்டு அக்டோபர் மாதம் ஐம்பது நாள் மட்டுமே இலக்கு நிர்ணயித்து இந்த மாபெரும் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கினார். ஐம்பது நாளில் ஐம்பது லட்சம் கையெழுத்து பெற வேண்டும் நீட் தேர்வுக்கு எதிராக என்பதுதான் இந்த இயக்கத்தினுடைய குறிக்கோள். ஆனால் தமிழ்நாட்டில் இந்த மாபெரும் கையெழுத்து இயக்கத்திற்கு கிடைத்த ஆதரவு ஐம்பது நாளில் ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் இதற்கு நீட் தேர்வுக்கு எதிராக தங்களுடைய கையெழுத்தை இட்டிருக்கிறார்கள். அதனால்தான் நாங்கள் நீட் தேர்வை தமிழ்நாடு முழுமையாக எப்பொழுதும் தொடக்க காலத்திலிருந்து எதிர்த்து வருகிறது. இந்த நீட் தேர்வால் யார் பயன்பெறுகிறார்கள் என்று கேட்டால், இந்த நீட் தேர்வுக்காக பயிற்சி மையங்கள், கோச்சிங் சென்டர்ஸ் நடத்தக்கூடியவர்கள் தான் பயன்பெறுகிறார்கள். மாண்புமிகு தலைவர் அவர்களுக்கு தெரியும், ஒவ்வொரு மாணவனும் நீட் தேர்வுக்கு பயிற்சிக்கு செல்ல வேண்டும் என்றால் நான்கு முதல் ஐந்து லட்சம் வரை வருடத்திற்கு கட்டணமாக செலுத்தக்கூடிய இந்த நிலை. ஆகையால் தான் கிராமப்புற மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் இந்த நீட் தேர்வால் பாதிக்கப்படுகிறார்கள் என்ற அந்த உயர்ந்த எண்ணத்தில் நீட் தேர்வு விலக்கு வேண்டும் என்பதில் நாங்கள் தொடர்ச்சியாக போராடி வருகிறோம். அதன் ஒரு கட்டமாக தான் இப்பொழுது நாடு முழுவதும் இவ்வளவு பெரிய போராட்டங்கள் இன்றைய தினம் நடைபெற்று வருகிறது. சமீபத்திலே நடந்த தமிழ்நாடு சட்டமன்றத்திலே கூட நீட் தேர்வுக்கு அந்த விலக்கு அளிக்க வேண்டும் என்ற ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய தீர்மானத்தை இயற்றி ஒன்றிய அரசாங்கத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஒன்றிய அரசாங்கம் நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டுக்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்று இந்த அவையின் வாயிலாக, தலைவரின் வாயிலாக நான் ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு தலைவர் அவர்களே, இந்த அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் குடியரசு தின குடியரசுத் தலைவர் அவருடைய உரையிலே நாங்கள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறோம் என்று குடியரசுத் தலைவருடைய உரையிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. கடந்த இரண்டு ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசாங்கத்தின் பொருளாதார விவகாரங்களுக்கு துறைக்கான அந்த அமைச்சரவை ஒப்புதல் அளிக்காமல் ஒரு திட்டம் கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. அது சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகளுக்கான அந்த திட்டத்திற்கு ஒன்றிய அரசாங்கம் கடந்த இரண்டு ஆண்டு காலமாக அனுமதி அளிக்கவில்லை. இப்பொழுது அந்த திட்டத்தின் நிலை என்னவென்று கேட்டால், அந்த திட்டத்தின் மொத்த மதிப்பீடு அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ஆகும். நூத்தி பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவிலான இந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பங்களிப்பு ஐம்பது ஐம்பது என்ற சதவீதத்தில், please I conclusion sir,
Conclude. It's already over. Please conclude.
please கன் ஐம்பது ஐம்பது என்ற சதவீதத்தில் இந்த திட்டம் தயாரிக்கப்பட்டது.
ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய உள்துறை அமைச்சர் இதற்கு அடிக்கல் நாட்டினார்.
Thank you. Thank you, K R N Rajesh Kumar ji.
இருபத்தி ஒன்னு இருபத்தி இரண்டாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் அதற்கு Sir please.
Thank you. Manli Honorable Sri Rayaga Krishnaiah. Honorable Rayaga Krishnaiah, not present. Uh, Srimati Priyanka Chaturvedi ji. Srimati Priyanka Chaturvedi, three minute. No, it's not going on record. There are one hundred five, more than one hundred five speakers. Time is allocated and mentioned here. I have to follow that. No. Priyanka ji, three minute.
So, um, आपका
Not going on record. Not going on record. Priyanka ji, आप बोलें.
सर, सबसे पहले तो मैं आपका आभार व्यक्त करना चाहूंगी कि आपने मुझे बोलने का मौका।